Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, தை மாதம் 17ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, எதை குறித்து மேன்மை பாராட்டுவேன்? இன்றைய தியான வசனம் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. தியானம். ஒரு விசுவாசியானவன் எப்படியாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதை குறித்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசுதாமே வாழ்ந்து காட்டினார். எப்படியாக இயேசுவானவர் தேவ கிருபையிலும் அதிகம் அதிகமாக விருத்தியடைந்தார் என்பதை குறித்து கடந்த நாட்களிலே தியானம் செய்தோம். ஆண்டவர் இயேசுதாமே வெளியரங்கமாக தம்முடைய திருப்பணியை ஆரம்பிப்பதற்கு முன்குறித்த காலம் வந்தபோது அவர் எல்லா நீதியையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார். அவரை பிசாசானவன் சோதிக்கும் போது பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். காரியம் அப்படியாக இருந்தால் இந்த உலகத்தின் ராஜ்யங்களையும் அதன் மகிமையையும் வைத்து தேவ ஆசீர்வாதங்களை கணக்கிட முடியுமோ? ஆனால் இன்று சில விசுவாசிகள் கூட உலகத்தால் வரும் மகிமையை மேன்மை பாராட்டுகின்றார்கள். யோசேப்பு, தானியேல், எஸ்தர், நெகேமியா போன்ற மனிதர்களை தேவன் தாமே அந்நிய தேசத்திலே உயர்த்தினார். அவர்கள் தங்கள் உயர்வை மேன்மை பாராட்டாமல் தேவன் எதற்காக தங்களை ஏற்படுத்தினாரோ அந்த காரியம் நிறைவேறும்படி தேவனுடைய வார்த்தைகளுக்கு தங்களை ஒப்புக் கொடுத்தார்கள். அவர்கள் வழியாக தேவ சித்தம் நிறைவேறியது. தங்களுக்குண்டானவைகளை தேவராஜ்யத்தின் மேன்மைக்காக செலவு செய்தார்கள். ஆனால் இன்று விசுவாசிகள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளும் சிலர் தங்கள் கல்வி, வேலை, ஆஸ்திகள், அந்தஸ்துகளை குறித்து மேன்மை பாராட்டிக் கொள்கின்றார்கள். தங்கள் வாழ்க்கையில் தேவனுக்கென்று ஒரு பகுதியையும் தங்களுக்கென்று பெரும் பகுதியையும் வைத்துக் கொள்கின்றார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த நிலையிலே இருந்தாலும் உங்கள் மேன்மை பாராட்டுதல் தேவனுக்கேற்ற கிரிகைகளினாலே வெளிப்படுத்தப்பட வேண்டும். விசுவாசியானவன் ஆண்டவர் இயேசுவின் சிலுவையையும் அவரால் உண்டான கிருபையையும் தன்னுடைய கிரிகைகள் வழியாக காண்பிக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். மேன்மையான ராஜ்யத்துக்காக என்னை அழைத்த தேவனே, உம்மோடு வாழ்வது எத்தனை பாக்கியம் என்பதை உணர்ந்து கொள்ளும் இருதயத்தை தந்து உம்முடைய வழியிலே என்னை நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரை.